Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜயும் மல்லியும் இருந்துட்டு ஹனிமூனுக்காக வந்து கிளம்பி வந்து போயிட்டாங்க. ஒரு ஹோட்டலில் வந்து புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து சொல்லி சொன்னாங்க. அந்த ஹோட்டல்கிட்ட வந்து போயிட்டு காரை நிறுத்திட்டு அவங்களுடைய லக்கேஜஸ் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு வெளியே வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் வந்து செட்டில் ஆகலான்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்ப வந்து ஜாலியாக எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு, எனக்கு ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹோட்டலுக்குள்ளே வந்து ஓடுறாங்க. அப்படி வந்து ஓடும்போது ஒரு அசம்பாவிதம் வந்து நடக்குது. என்ன அசம்பாவிதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அங்கே வேலை செய்கிற ஹோட்டல் ஊழியரை வந்து லைட்டாக வந்து இடிச்சிடுறாங்க. அவரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசான ஒரு ஆள் தான். அந்த வயசான ஒரு ஆளை வந்து சின்ன குழந்தை வந்து போய் இடித்தா வந்து ஓரளவுக்கு வந்து அப்படியே மேனேஜ் பண்ணி எப்படியோ வந்து நின்றுட்டாங்க. அவரும் வந்து கவனிக்காமல் ஃபோனை வந்து பேசிக்கிட்டோ இல்லை ஃபோனை நோண்டிக்கிட்டோ வந்து வந்தார். நம்ம வெண்பா குட்டியும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷத்தில் வந்து கண்மூடித்தனமாக வந்து நடந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டியும் வந்து கண்மூடித்தனமாக வந்து அவங்க மேலே வந்து போய் இடித்து லைட்டாக தெரியாமல் வந்து ஒரு இது வந்து நடந்துருச்சு. அப்படி ஓடும்போதே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பா ஓடாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையை காட்டி வந்து நிறுத்துறாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு தப்பை வந்து வெண்பா வந்து பண்ணிடுற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து காட்டுறாங்க. சரி ஓகே, அதெல்லாம் ஒரு தப்பே கிடையாது, ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு தெரியாமல் வந்து இடிச்சதுனால வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கு. ஆனால் அந்த இடத்துல வந்து மல்லியோட ரியாக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எதை வந்து தப்பாகவே வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து எனக்குள்ளே வந்து தோணுது. அந்த வயசானவரை வந்து பார்த்தா குழந்தைங்களை வந்து திருடுற மாதிரியோ இல்லை வந்து குழந்தைங்களை வந்து கடத்திட்டு போகிற மாதிரியோ வந்து இருக்கார். ஆனால் அவர்கிட்டேருந்து வந்து குழந்தைய வந்து ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கிறது வந்து மல்லி உங்களுடைய பொறுப்பு, விஜய் உங்களுடைய பொறுப்பு தான். மல்லி மேலேயே வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. நீங்கள் வந்திருக்கிறது வந்து ஜாலியாக ஹனிமூன் வந்து வந்திருக்கீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக, அதுக்கப்புறம் வந்து குழந்தைய வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஜாக்கிரதையாக வந்து இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து சர்வே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிக்கிறேன். சரி ஓகே, இதை வந்து எப்படி வந்து நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதா வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு எங்கே போனாலையும் வந்து அவங்களுக்கான ஒரு ஆட்கள் வந்து கிடச்சிட்றாங்க. பணம் கொடுத்தா வந்து யாருனாலையும் வந்து நமக்காக வந்து வேலை செய்யறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியோடைய ரத்தத்திலே வந்து ஊறி இருக்கிற ஒரு விஷயத்த வந்து பண்ணிடுறாங்க. அப்போது அந்த கிழவனையும் வந்து அவங்க தான் கண்டிப்பாக வந்து கைக்குள்ளே வந்து போட்டு வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அப்படி வந்து போட்டு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த ஹோட்டலில் இருக்கிற வரைக்குமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான வந்து ஒரு சந்தோஷம் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துடக்கூடாது. ரொம்பவே வந்து ஸ்ட்ரகிள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா என்னென்ன கஷ்டத்தை வந்து உண்டாக்கணுமோ அந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை வந்து உண்டாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் வந்து பிளான் போடுவாங்க. அப்படி வந்து பிளான் போடும்போது கண்டிப்பாக வந்து வெண்பாவை வந்து கடத்த போகிறாங்க. அப்படி வந்து கடத்திட்டாங்கன்னா என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து விஜய் வந்து ரொம்ப சஃபர் ஆயிடுவார். ஏற்கனவே வந்து ஜெயிலிருந்து நான் வந்து இப்போ தான் வந்து வந்தேன், இப்போ உடனே வந்து என் குழந்தைய வந்து காணோம், நான் அங்கே வந்து ஒரு ஹனிமூனுக்காக தான் வந்தோம், ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்தால் இப்படி வந்து ஒரு தடங்கள் வந்து நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ண போகிறாரு. நம்ம மல்லியும் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட போகிறாங்க. ஆனால் அதில் ஒரு குதூகலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பாவை வந்து தொலைக்கிறது வந்து மல்லியாக தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து நம்புறாரு. மறுபடியும் வந்து அவருடைய பழைய இதுக்கு வந்து போயிடுறாரு. எப்படிங்க வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து மாற்றத்தை வந்து உண்டாக்கிட்டே இருக்கார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவருக்கு அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. ஒரு ஆதாரம் வந்து அவருக்கு வந்து கிடைச்சிருது. அப்படி இருக்கும்போது அந்த ஆதாரத்தை வந்து வச்சு பார்க்கும்போது மல்லி தான், நீ தான் வந்து என் குழந்தைய வந்து காணாமல் போனதுக்கு வந்து இது பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி மேலே வந்து இப்போ வந்து ஏற போகிறாரு. அப்படி வந்து ஏறினாங்கன்னா கண்டிப்பாக வந்து மல்லி வந்து மறுபடியும் வந்து என்ன இது வந்து முதல்லேருந்து வந்து ஆரம்பிக்குதே, நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் கூட வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த கடவுளுக்கு வந்து ஏன் வந்து பிடிக்க மாட்டேன்றது அப்படின்றத வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அழுதுகிட்டே வந்து கண்ணை மூடிக்கிட்டு கடவுளை வந்து நினச்சிட்ருக்காங்க. எப்படியாச்சும் வந்து என் வெண்பா வந்து கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக வந்து வெண்பா வந்து கடத்த போகிறாங்க. அதுவும் யார் மூலிமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஹோட்டல் ஊழியர் மூலிமா வந்து கண்டிப்பாக வந்து வெண்பா வந்து கடத்த கடத்தி வைக்க போகிறாங்க. அப்படி வந்து கடத்தி வச்சுட்டு என்ன பிளாக்மெயில் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரிய வரும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.